வணக்கம் தலைமைகளே. 100க்கு 100% சுதேசி தயாரிப்பு, பெருமை மிகு குஷா வான் பாதுகாப்பு சாதனம். நீண்ட தூரம் அடுக்கு முறையில் செல்லக்கூடிய ஏவுகணை முறை இது. இது தொகுப்புன்னு சொல்லுவோம், குஷா தொகுப்பு அப்படின்னு சொல்லுவோம். இது தரையிலிருந்து வான் நோக்கி செல்லும் ஏவுகணைகள். எதிரி பொருட்கள் வான்வழியாக வர எதையுமே தகர்க்கக்கூடியவை. இது வந்து எதை ஒப்பிட்டு இருக்குன்னா, ரஷ்யாவுடைய S-400 போல, சீனாவுடைய HQ-9 போல தோற்றத்தில் இருக்கும், பிரம்மாண்ட தோற்றத்தில் இருக்கும். ஆனால் அதை விட நவீனமாக வீரியத்துடன் செயல்படக்கூடியது. இதோட பெயர் காரணம் குசா அப்படிங்கிறது வந்து ராமாயணத்திலிருந்து வரும். ராமர் கடவுள், அவருக்கு வந்து இரண்டு பிள்ளைகள், லவன் குசன் இருப்பாங்க. இவங்க இந்த ரெண்டு பேருமே அன்றைய வால்மீகி முனிவர்கிட்ட இராணுவ பயிற்சி எடுத்துக்குவாங்க. இராணுவ பயிற்சி எடுத்து சண்டையில் மிகப்பெரிய வீரர்களாக இருப்பாங்க. ஹனுமாரியை தோற்கடித்து பிரமிப்புக்கு உள்ளாக்குவாங்க. ஹனுமாரியை சண்டையில் தோற்கடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமரின் சகோதரர்கள் பரதன், சத்ருகன், லக்ஷ்மணன் இவங்களெல்லாம் சண்டையில தோற்கடிப்பாங்க. எல்லாத்துக்கும் பிரமிப்பாக இருக்கும், எப்படி இந்த பசங்க இவ்வளோ பெரிய வீரர்களாக இருக்காங்கன்னு சொல்லி. இதில் உச்சக்கட்டமாக ராமரையே சண்டை கூப்பிடுவாங்க. ராமர் ஒரு புனித குதிரையை வச்சிருப்பாரு, அதை சிறப்பிடிச்சு கொண்டு தருவாங்க. கொண்டு வந்துட்டு யார் வந்து கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க, எந்த பஞ்சாயத்துக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. ராமர் வந்து மிகப்பெரிய இராணுவத்தை கூட்டு வருவார், அப்பவும் கொடுக்க மாட்டாங்க. சண்டை போட்டு ஜெயிச்சு நீ வேணா கூட்டு போடிமாங்க. இப்படி போகும் வரலாறு. இந்த வரலாற்றிலிருந்து இந்த குஷாங்கிற பேர், இந்த குசன்ட்டிருந்து குஷாங்கிற பேர் வச்சிருக்காங்க. நமக்கு பாரம்பரிய வரலாறு உண்டு. மற்றவர்கள் வந்து S-400 வைக்கலாம், HQ-9 வைக்கலாம். பட் நம்ம வந்து அந்த வரலாறோட வைக்கிறோம். அர்ஜுனா டேங்க், குஷா வான் பாதுகாப்பு அப்படிங்கும்போது நம்முடைய வரலாறும் அவர்களுக்கு தெரிந்து கொள்ள ஒரு மிக உதவியாக இருக்கும். சிலர் கேட்டிருக்கீங்க ஏன் இப்படி பேர் வைக்கிறாங்கன்னு சொல்லி. வரலாறை தெரிஞ்சுக்கணும், நம்முடைய வரலாறும் அவங்க தெரிஞ்சுக்கணும். ரஷ்யா தான் S-400 கொடுத்துருக்காங்களே, அது ஏன், அது நம்ம ஏன் செய்கிறோம் அப்படின்னா, ரஷ்யாவிடம் இருந்து வருவதற்கு கால தாமதம் ஆகிறது. S-400 வந்து நம்ம 5க்கு இறுதி ஒப்பந்தம் பண்ணிட்டோம், 3 மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மிக அருமையாக சண்டையில் செயல்பட்டுச்சு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் 2 பாக்கி அவங்க தரணும். அது போக நம்ம புதுசாக இன்னும் S-400க்கு ஆர்டர் கொடுத்துருக்கோம், S-500க்கு ஆர்டர் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம அஜித் தோவல் அங்கே தான் இருக்க ரஷ்யாவில். அவங்க துரதிருஷ்டவசமாக சண்டை போட்டுட்டு இருக்கனால அந்த டைமில் கொடுக்க முடியல. அதனால தான் நமக்கென்று அதை ஒட்டி இல்லை அதை விட பிரம்மாண்டமாக இந்த வான் பாதுகாப்பு சாதனை செய்கிறோம். இப்போ இருக்கின்ற வான் பாதுகாப்பு சாதனத்தில் இந்தியாவில் உலகத்துலேயுமே எடுத்துக்கிட்டாலும் இது பிரம்மாண்டமானது. இந்த குஷா வான் பாதுகாப்பு தொகுப்பு.
இது ஏன் இன்னைக்கு பேசணும்னா, இது அடுக்கு ஏவுகணை முறை. இதில் முதல் அடுக்கு ஏவுகணை பரிசோதனையை வெற்றிகரமாக முடிச்சிட்டாங்க. M1 அப்படிம்பாங்க, மிசைல் 1, அதை வந்து வெற்றிகரமாக சோதனை பண்ணி காமிச்சிட்டாங்க. 2026-27 இதோட முழு தொகுப்பும் வேணும் அப்படிங்கிறாங்க இந்தியா. மிக விரைவில் இதோட மிக விரைவில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சோதனையே வெற்றி பெற்றுச்சு. இதை வடிவமைத்தது வந்து டிஆர்டிஓ, மத்திய அரசு நிறுவனம் தான் டிசைனர் அதுக்கு. இதை உற்பத்தி பண்ணுறவங்க வந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட். இது வந்து கன ரக ஆயுதங்கள் செய்கிறவங்க தான் பாரத் எலக்ட்ரானிக்ஸ். இவங்களுக்கு ஏன் தேர்ந்தெடுத்து இந்த ஆர்டர் கொடுத்தாங்கன்னா, இப்போ இந்த சண்டையில் வந்து ஆகாஷ் சீர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வான் பாதுகாப்பு சாதனம் தொகுப்பு மிக அருமையாக செயல்பட்டுச்சு. அதை செய்தவர்கள் இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ். அதனால அவங்களுக்கு வந்து இதை கொடுத்துருக்குறாங்க. 2022லயே சிசிஎஸ் இதுக்கு ஒப்புதல் கொடுத்தாங்க. சிசிஎஸ்னா கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி, பாதுகாப்பு அமைச்சரவைன்னு சொல்லலாம். இதுக்கு ஒப்புதல் கொடுத்தாங்க. இந்த சிசிஎஸ் இப்போ புதிதாக இருக்கு. முக்கியமான முடிவு இவங்க தான் எடுப்பாங்க. இதுக்கு தலைவர் பிரதமர் மோடிஜி அவர்கள், அவர் தான் தலைவர். இந்த சிசிஎஸ் கூட்டம் கூடும்போது பிரதமர் இருக்கணும், பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அதில் உட்காந்துருக்கணும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதில் உட்காந்துருக்கணும், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அதில் உட்காந்துருக்கணும், இவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர் உட்காந்துருக்கணும். இந்த 5 பேரும் அரசியலிருந்து மக்களால் தேர்ந்து எடுக்கப்பட்ட தலைவர்கள் இருப்பாங்க. இதில் வந்து கூட வந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உட்காந்துருக்கணும், அமைச்சரவை செயலாளர் இன்னைக்கு டிவி சோமநாதன் இருக்கார், அவர் உட்காந்துருக்கணும். அமைச்சரவை செயலாளர்னா இந்த ஐஏஎஸ் முழுக்க இருக்காங்க இல்லையா, அந்த ஐஏஎஸ்க்கு எல்லாத்துக்குமே அவர் தான் தலைவர், அவர் தான் டெல்லியில் இருப்பார், அவர் இருக்கணும். அதே போல பாதுகாப்பு செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் அவர் உட்காந்துருக்கணும். இதுதான் சிசிஎஸ் அப்படிங்கிறது. இவங்க தான் முடிவில் எடுக்கிறது. இவங்க 2022லயே இதுக்கு ஒப்புதல் கொடுத்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் கலை யதார்த்தம் என்ன சொல்றதுன்னா, அதுக்கு முன்னமே இந்த வான் பாதுகாப்பு சாதனத்தை இந்தியா செய்ய ஆரம்பிச்சிருக்கணும். அதனால தான் இவ்வளோ வேகமாக வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இந்த ஒப்புதல் கொடுத்தோன்னு சொல்லி அன்னைக்கு அறிவிச்சாங்க. இந்த குசா வான் பாதுகாப்பு சாதனம் ஒரு தொகுப்பு, பல வாகனங்கள் ஒன்றா சேர்ந்ததான் ஒரு தொகுப்புன்னு சொல்ல முடியும். 8 தொகுப்புக்கு நம்ம இப்போ ஆர்டர் கொடுத்துருக்கோம் இந்தியாவிலேருந்து இந்தியாக்குள்ள. இதோட தொகை வந்து 40,000 கோடி ரூபாய்கள் வரும் இதுக்கு. அப்போ நீங்கள் ஐஎட்டு அப்படின்னு ஒரு 5000 கோடி ஒரு தொகுப்புக்கு வரும். அதாவது தொகுப்பு, அதுக்கு கூடுதல் ஏவுகணைகள் சேர்த்து.
ஏன்னா ரிசர்வ் வச்சிருக்கணும் மிசைலை, அப்போ தான் தொடர்ச்சியாக செய்ய முடியும். அது சேர்த்து 40,000 கோடி ரூபாய். அதே சமயத்தில் நீங்கள் ரஷ்யாவில் S-400 வாங்கினீங்கன்னா ஒரு S-400 தொகுப்பு கூடுதல் ஏவுகணைகளோட ஒரு 11,000 கோடி பக்கத்தில் இது வரும். இது 100% இந்தியா தயாரிப்பு. இந்த தொகுப்புக்கு தேவை என்னன்னா வாகனங்கள், ரேடார்கள், சேட்டிலைட், வெடிப்பொருள், தேடும் பொறிகள், சீக்கிரம் தேடும் பொறிகள், ஏவுகணைகள், இது எல்லாமே நம்ம இந்தியாவில் இருக்கு. 100க்கு 100% இந்தியாவுடைய தயாரிப்பு. இது நகர்த்தி செல்லக்கூடியது, இது மூவபிள். இது ரொம்ப அட்வான்டேஜ்மாங்க. இது எங்கே வேணாலும் நம்ம நகர்த்தி போய்க்கலாம். இந்த வாகனத்தெல்லாம் நகர்த்தி போய் சண்டையில் ஈடுபட வைக்கலாம். அது ஒரு கூடுதல் சிறப்பு. இது நகர்த்தி செல்லலாம். தேவைப்படாத நேரத்தில் பங்கர், ஒரு அண்டர் கிரவுண்டில் இதுக்குன்னு ஒரு ஆழமாக செஞ்சுருப்பாங்க, அதுக்குள்ளே கொண்டு போய் ஒளிச்சு வச்சுக்கலாம், பத்திரமா வச்சுருக்கலாம். இந்த குசால வந்து 3 வித ஏவுகணைகள் செயல்படும். ஒன்று 150 கிலோமீட்டர் போகும், அடுத்தது 250 கிலோமீட்டர் போகும், மூன்றாவது 350 கிலோமீட்டர் போகும், போய் தாக்குதல் நடத்தும். அதே சமயத்தில் நீங்கள் S-400 எடுத்துக்கிட்டிங்கன்னா 400 கிலோமீட்டர் போகும் ஒன்று, 240 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர், 150 கிலோமீட்டர், 120 கிலோமீட்டர், 40 கிலோமீட்டர் இப்படி போகக்கூடிய அவங்க ஏவுகணை வச்சு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா S-400 350 கிலோமீட்டரில், S-400 250 கிலோமீட்டரில், அது ரெண்டு வச்சுருக்கிறாங்க. 150 கிலோமீட்டர் போகிறது தான் S-400லையும் குசாலையும் ஒரே மாதிரி இருக்குது. மற்றதெல்லாம் வேறுபடுத்தி வச்சுருக்காங்க. மிக மிக பாராட்டத்தக்க விஷயம் இது. நம்மகிட்ட வந்து இப்போ வான் பாதுகாப்பு சாதனங்கள் S-400, Akash, பராக், சமர், இப்போ இந்த குசா. இந்த வருங்காலங்களில் வந்து இதை போல வான் பாதுகாப்பு சாதனங்கள், இந்த அடுக்கு பாதுகாப்பு சாதனங்கள் மிக அதிகமாக செய்யணும். இதில் 150 கிலோமீட்டர் போகிற ஏவுகணை வந்து எதிரி நாட்டிலிருந்து வருகின்ற ட்ரோன் மற்றும் ஆளில்லா விமானங்கள், அது பெருசாக தான் இருக்கும் ட்ரோனை விட, இது இரண்டையும் தாக்குவதற்கு அழிப்பதற்கு 150 கிலோமீட்டர் போகிற ஏவுகணை உறுதுணையாக இருக்கும். 250 கிலோமீட்டர் தொலைவு போகிறது வந்து சண்டையிடும் ஹெலிகாப்டர்கள், சண்டையிடும் நவீனமான திருட்டுத்தனமாக வந்துட்டு போகக்கூடிய போர் விமானங்கள், குரூஸ் மிசைல்கள், அதாவது நடுத்தர வேகத்தில் தூரத்தில் வரக்கூடிய மிசைல்ஸ், இதெல்லாம் அழிப்பதற்கு 250 கிலோமீட்டர் போகிற ஏவுகணை உபயோகமாக இருக்கும். இந்த 350 கிலோமீட்டர் போகிற ஏவுகணை வந்து பலாஸ்டிக் மிசைல், கண்டங்களை விட்டு கண்டம் வரக்கூடிய வேகமாக வரக்கூடிய பிரம்மாண்டமான ஏவுகணை தகர்ப்பதற்கும் airborne early warning radar system பொருத்தப்பட்ட மிக பிரம்மாண்டமான விமானங்கள் அதை தகர்ப்பதற்கும் உபயோகப்படும். இப்போ சமீபத்தில் கூட சண்டையில் சாப் எரியே இந்த ஸ்வீடன் நாட்டு உளவு பார்க்கும் பிரம்மாண்ட விமானத்தை கொட்டகையில் வச்சு தகர்த்தெறிஞ்சோம். அதை போன்ற விமானங்கள் பறக்கும் போது தகர்க்கலாம். இப்போ நம்ம ஒரு போர் விமானத்தை எடுத்துகிட்டு போய் ஏவுகணை மூலமாக எதிரி நாட்டுக்குள்ளே போய் அழிக்கும் போது போர் விமானம் அடிபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு 1000 கோடி ரூபாய் போர் விமானம் அடிபடலாம், ஒரு விமானி சிறைப்பிடிக்கப்படலாம், மரணம் அடையலாம். ஆனால் பறக்கும் போதே இந்த வகை ஏவுகணையில அழிச்சிட்டோம் அப்படின்னா இவ்வளோ பெரிய பொருளாதார செலவுகள் ஏற்படாது. இதில் வந்து ஒரே ஏவுகணை மூலமாக தாக்குதல் நடத்தும் போது சிங்கிள் ஷாட் ஃபயரிங் பாங்க, 80லேருந்து 90% எதிரியுடைய இலக்கு அழிக்கப்படும். சால்வோ மோடு அப்படிம்பாங்க. அப்படின்னா ஒன்றுக்கு பின்னால் சில நொடிகள் தள்ளி அடுத்தது அனுப்புறது, அடுத்த ஏவுகணை அதே இடத்துக்கு அனுப்புறது, இலக்குக்கு அனுப்புனா 90லேருந்து 100% நிச்சயமாக அழிச்சிரும். இதுதான் இதனுடைய கில்லிங் ப்ராபபிலிட்டி அப்படிம்பாங்க. நிச்சயமாக அழிச்சிரும். வருகின்ற பொருளை பொறுத்து, இலக்கை பொறுத்து, அது வந்து பலாஸ்டிக் மிசைல் கண்டங்களை விட்டு கண்டம் தாண்டும் ஏவுகணையெல்லாம் வந்ததுன்னா 1க்கு 2 ஏவுகணை இங்கிருந்து அனுப்பிடுவாங்க. இதுதான் கில்லிங் ப்ராபபிலிட்டி. இது பிரம்மாண்டமான தொகுப்பு, குசா தொகுப்புனாலுமே இதில் போகிற ஏவுகணை என்ன செய்கிறது தான் முக்கியம். இப்போ பிரம்மாண்டமான கை துப்பாக்கி வச்சுருக்கோம், தோட்டா என்ன பண்ணுது? பிரம்மாண்டமான பீரங்கி வச்சுருக்கோம், ஷெல் என்ன பண்ணுச்சு? அதுதான் முக்கியம். இதில் வந்து இந்த ஏவுகணை என்ன பண்ணுது? இந்த ஏவுகணை பேர் கில்லர் வெஹிக்கிள்மாக, கொலைகார வாகனம் இந்த ஏவுகணை. இதில் வந்து இந்த 150 கிலோமீட்டர் செல்லக்கூடியது சோதனை பண்ணிட்டாங்க. அதோடைய ரகசியம் எல்லாம் வெளியே வந்திருக்குது. இது வந்து M1 missile 1பாங்க, missile 2, missile 3, இந்த 3 ஏவுகணையும் உள்ளுக்குள்ளே இருக்கும், அந்த டியூப்குள்ளே இருக்கும். இந்த M1 150 kilometre போகிறதும் 250 கிலோமீட்டர் போகிறதும் 2 கட்ட உந்து சக்தி பொருத்திய மோட்டார் இருக்கும். இதுக்கு திட எரிபொருள் கூடயே கொடுத்துருப்பாங்க. இந்த நீண்ட தூரம் செல்லும் போதெல்லாம் 2 கட்ட மோட்டார் பொருத்தப்பட்ட உந்து சக்தி இருக்கிறது தான் மிக சரியானது. மிக வேகமாக போகிறதுக்கு இது ரொம்ப உதவும். இதில் வந்து முதல் கட்டம் இருக்க மோட்டரும் திட எரிபொருள் தான் அதிக தூரம் கொண்டு போகும், அதுதான் மிக பெருசாகவும் இருக்கும். இரண்டாவது கட்ட மோட்டார் அதோடைய திட எரிபொருள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். குறுகிய தூரத்தை தாக்கும் போது தான் இந்த இரண்டாம் கட்டம் உபயோகப்படும். இது பறந்து போகும்போது முதல் கட்ட மோட்டார் அந்த திட எரிபொருள் தீர்ந்தோடனே அது கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் இந்த சிறிய பகுதி வெடிபொருளை எடுத்துகிட்டு போய் ஒரு மிகப்பெரிய வேகத்தோட தாக்கும். இதை புகைப்படம் நீங்கள் பார்க்குறீங்க. இது முனையில் இருக்கிறது வந்து சீக்கர் அண்ட் கைட்னஸ்மாங்க, முனைப்பகுதி, அதாவது தேடும் பொறி வழிநடத்தும் பொருள். இது ரெண்டும் இணைஞ்சது தான் முதல் பாகம். இது ரொம்ப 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 முக்கியமான பாகம். எனக்கு பழைய ரஷ்யாவுடைய சோவியத் காலத்து ஒரு வீடியோ கிடச்சது. இந்த சீக்கரும் கைட்னஸும் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். நான் முடிஞ்ச அந்த வீடியோ இணைக்கிறேன். அத்தனை சிக்கலான தொழில்நுட்பங்கள் அதில் இருக்கும், உங்களுக்கு பார்த்தா புரியும். இது தேடும் பொறி வந்து இலக்கை, எதிரியின் இலக்கை தேடி அடையாளப்படுத்தக்கூடியது. இதான் சீக்கரோட வேலை. கைட்னஸ் வந்து வழி நடத்தி சென்று அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இலக்கை மோத வைப்பது. இது கைட்னஸ். இதுதான் ரெண்டுமே செய்யும். இது எப்படி தேடி பிடிக்கும், எப்படி அடையாளப்படுத்தும், இதுதான் அதோட இலக்கு அப்படின்னா, இந்த வான்வழியாக வருகின்ற போர் விமானமோ ஹெலிகாப்டரோ அல்லது ட்ரோன் எதுவாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பத்தை அது வெளிப்படுத்தும். அந்த வெப்பத்தை வைத்து கண்டுபிடிப்பாங்க. அதாவது இன்ஃப்ராரெட் சென்சர்பாங்க. இது போகும்போது எதிரோட இலக்கு ஒரு வெப்பத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த வெப்பத்தை கண்டுபிடிச்சு எந்த இடத்துல வெப்பம் வெளியாகுதோ அந்த இடத்த போய் மோதும். இது வந்து ஒரு தேடும் பொறியோட ஒரு கட்டம். இன்னொன்று வந்து எலக்ட்ரோ ஆப்டிக்கல் சென்சர்பாங்க. இது கிட்டத்தட்ட ஃபோட்டோ பார்த்து அழிக்கிற மாதிரி. எதிரியோட இலக்கை ஏற்கனவே உள்ள பதிஞ்சு வச்சிருப்பாங்க. இந்த இலக்கு இப்படி இருக்கும், அதில் முக்கியமான பொருட்கள் சின்ன சின்ன வித்தியாசத்தையும் பதிஞ்சு வச்சிருப்பாங்க. இது ஒரு கேமரா மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு எதிரியோட இலக்கை தேடிக்கிட்டே இருக்கும். அப்போ இது கூட இருக்க உள்ள இருக்கிற ஃபோட்டோக்கு எது பொருத்தமாக 100% தெரியுதோ அதை அடையாளப்படுத்தி கொடுக்கும், கேமரா வச்சு தேடுற மாதிரி. இன்னொன்று ரேடியோ ஃப்ரீக்குவன்சி சென்சர்பாங்க. இதுதான் அதிகமாக செயல்படுறது. இது வந்து போகும்போது ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கதிர்களை வந்து மிக வேகத்தை வெளிப்படுத்தும். இதோட வேகம் சீக்கிரம் எவ்வளோ வேகத்தை தேடுனா ஒரு நொடிக்கு 2300 மீட்டர் பரப்பளவு தேடும். ஒரு நொடிக்கு 2.25 கிலோமீட்டர் தூரத்தை கவர் பண்ணும். தொடர்ச்சியாக சுற்றி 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 கவர் பண்ணிக்கிட்டே இருக்கும், எதுவுமே தப்ப முடியாது. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கதிர்கள் வந்து மிக வேகமாக போய் இலக்கில் போய் மோதும். இலக்கு பறந்தா, சுற்றி ஏகப்பட்ட இலக்கில் பறக்குதா மோதும். ஒரே சமயத்தில் ஏகப்பட்ட இலக்கை தேடும். மோதும் போது அந்த கதிரியக்கம் வந்து பட்டு எதிரொலிச்சு திரும்ப இங்கேயே வரும். இந்த சீக்கிரக்கே வந்து படும்போது அந்த இலக்கு எவ்வளோ பெரியது, எவ்வளோ வேகமாக செல்லக்கூடியதுன்னு சொல்லி காட்டி கொடுக்கும். அதை வச்சு தேடி கண்டுபிடிப்பாங்க. இதெல்லாம் தான் சீக்கர் தேடும் பொறிகளுடைய வேலை. இந்த தேடும் பொறி வந்து சீக்கர் வந்து கண்டுபிடிச்சிருச்சு, திரும்பி வந்து இங்கே சொல்லுது அப்படின்னா ஆன்போர்ட் கம்ப்யூட்டர் இருக்கும் உள்ளேயே. அது வந்து அது 100க்கு 100% சரி பண்ணும், சரிப்படுத்தும். ஆமாம், இந்த தேடும் பொறி கண்டுபிடிச்சது நம்ம அழிக்க வேண்டிய இலக்கு தான் சொல்லி 100க்கு 100% உறுதியான பிறகு இந்த ஆன்போர்ட் கம்ப்யூட்டரில் லாக் அண்ட் ஹிட் அப்படிம்பாங்க. அந்த பொருளை லாக் பண்ணிடும். இதுதான் சரியானதான் அப்படின்னு சொல்லி லாக் பண்ணிட்டா அந்த பொருள் எங்கே போனாலும் இது விடாது. அதுக்கப்புறம் ஹிட் பண்ண சொல்லி உத்தரவு கொடுக்கும். லாக் பண்ணியாச்சு, அதுதான் உன் பொருள், அதை போய் நீ மோது. இந்த உத்தரவு பிறந்த பிறகு அந்த எதிரிகளுக்கு என்ன வேகத்தில் பறந்தாலும் சரி, குட்டிக்காரணம் போட்டாலும் சரி, இது போய் அழிச்சிரும். ஏன்னா சீக்கர் வந்து சுழன்று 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 எல்லா பக்கத்தையும் பார்க்கக்கூடியது. அப்போ எதிரியோட இலக்கு எப்படி தந்திரங்கள் பண்ணாலும் இதை பிடிச்சிரும். அதுக்கப்புறம் தான் இந்த கைட்னஸ் சிஸ்டம் வேலை செய்யும். இந்த கைட்னஸ் சிஸ்டம் வழி நடத்தி கொண்டு போகிறது வந்து இதில் உச்சக்கட்டம் சேட்டலைட் மூலமாக வழி நடத்துறது. சேட்டலைட்லேருந்து அந்த இலக்கை பார்த்து அது எங்கே போகுதுன்னு சொல்லி அதை பின்னாலேயே போய் மோத வைப்பது. சேட்டலைட் கைட்னஸ் ரொம்ப முக்கியமானது. கிரவுண்ட் கைடன்ஸ்பாங்க. தரைகளிலிருந்து கட்டுப்பாடு தளத்திலிருந்து வழிநடத்துவாங்க இந்த மிசைலை. அதுதான் உன் இலக்கு, போய் மோதுன்னு சொல்லி தரை கட்டுப்பாடு கிரவுண்ட் கைடன்ஸ்பாங்க. இன்டர்னல் கைடன்ஸ்பாங்க. உள்ளுக்குள்ளேயே வழி நடத்தக்கூடிய அமைப்பு இருக்கும் அந்த மிசைலை, அது மூலமாக நடத்துவாங்க. பீம், இந்த லேசர் பீம் மூலமாக, ரேடார் இந்த பீம் மூலமாக, அந்த லேசர் ஒளிக்கற்றை மூலமாக அடையாளப்படுத்தி கொடுப்பாங்க வழிநடத்த சொல்லி. இப்படி போய் மோதும். இதுதான் வழிநடத்துதல். மிக சிக்கலான ஏவுகணையில் இருக்கிற எல்லாமே மிக முக்கியம்தான். ஆனால் குறிப்பாக இந்த தேடும் பொறி வழிநடத்தும் அமைப்பு ரொம்ப சிக்கலானது. அந்த வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு புரியும். அந்த ஏவுகணையில் முதல்ல நீங்கள் பார்த்தது சீக்கர் அண்ட் கைட்னஸ். இரண்டாவது நீங்கள் பார்க்குறது வந்து டேட்டா லிங்க் அப்படிம்பாங்க. அதாவது சேட்டலைட் இணைப்புகள் மூலமாக செயல்படக்கூடிய தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய டேட்டா லிங்க் தான் நீங்கள் இரண்டாவது பார்க்குறது. அதுக்கடுத்து நீங்கள் பார்க்குறது, அதுக்கடுத்து பார்க்குறது வந்து வார்ஹெட், வெடிக்கும் பொருள், மிக வீரியமான வெடிமருந்து பொருளை கொண்டு போகிற வார்ஹெட். நாலாவது பார்க்கறது தான் ஏவியானிக்ஸ்பாங்க. இது ஏவியானிக்ஸ் அப்படிங்கிறது வந்து எலக்ட்ரானிக், முழுக்க முழுக்க எலக்ட்ரானிக் மற்றும் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது. இது நாலாவது நீங்கள் பார்க்குறீங்க. ஐந்தாவது இருக்கிறது வந்து இரண்டாம் கட்ட உந்து சக்தி உடைய மோட்டார் மற்றும் திட எரிபொருள் அங்கே இருக்கும். அதான் நீங்கள் ஐந்தாவது பார்க்குறது. ஆறாவது மிக பெருசாக பார்க்குறது தான் முதல் கட்ட உந்து சக்தி உடைய மோட்டார், அதோடைய திட எரிபொருள். இது மிக நீளமாக இருக்கும். இது ஆறாவது. இதெல்லாம் இணைஞ்சது தான் இந்த குஷா தொகுப்பு ஏவுகணையோட ஒரு ஏவுகணை. இதில் வந்து செதில் போல வால் போல நீங்கள் ரெண்டு பக்கம் பார்க்குறீங்க. இதுவே வால் அல்லது இறக்கைன்னு சொல்லலாம். இந்த ஏவுகணை மின்னல் வேகத்தில் பறக்கும்போது வழி மாறாமல் புவியீர்ப்பு விசைக்கு எதிர்த்து கீழே விழுகாமல் தொடர்ச்சியாக செயல்படுவதற்கு இந்த இறக்கைகள் உதவும். இதோட அதிகபட்ச வேகமாக வந்து இப்போ பதிவு சொல்கிறது வந்து ஒரு மணி நேரத்திற்கு 8616 கிலோமீட்டர் வேகத்தில் இது பறக்கக்கூடியது இந்த ஏவுகணை. இது நம்ம ஒரு நொடிக்கு சொல்லணும் அப்படின்னா 2.5 கிலோமீட்டர் தாண்டி போகக்கூடியது. இந்த M1 missile வந்து இருக்கிறதே சின்னது. இந்த ஏவுகணையோட விட்டம், அதோட அகலம் பார்த்தீங்கன்னா இதோட திருப்பி வச்சு இது மத்தியில் இருக்க நீளமாக மத்திய சென்டர் பகுதியில் நீங்கள் அளந்தீங்கன்னா 250 mm இருக்கும். இது மிக பிரம்மாண்டம்னு சொல்லலாம். ஏன்னா மிகப்பெரிய பீரங்கின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஷெல் 155 mm விட்ட முடியுது. ஷெல் மிகப்பெரிய பீரங்கி குண்டு. இது சின்னதே 250 mm விட்ட முடியுது. இதில் வந்து M3 மிக பெருசாக செய்கிறாங்க இல்லையா, அது வந்து 450 mm விட்ட முடியுது. பிரம்மாண்டங்கள். அதே சமயத்தில் இதை வந்து இப்போ நம்ம இருக்கிற பராக் மற்றும் ஆகாஷ் ஏவுகணையோட ஒப்பிட்டு பேசணும்னா இது 2 மடங்கு அகலம் உடையது இந்த குஷால் இருக்க ஏவுகணை. இதோட நீளம் பார்த்தீங்கன்னா, மொத்தமான நீளம் பார்த்தீங்கன்னா அதை அந்த முனையிலேருந்து இந்த முனை வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா 5 மீட்டர் நீளம் உடையது. இதுவுமே ஆகாஷ் பராக்கை விட பெரியது. இதோட எடை, மொத்தமான எடை 150 கிலோ இருக்கும். இதுவுமே ஆகாஷ் பராக்கில் இருக்க ஏவுகணை விட 2 மடங்கு மிகப்பெரியது. இதில் இருக்க இந்த வார்ஹெட் வெடிக்கும் பொருள் மட்டும் எடுத்துட்டிங்கன்னா அதோட விட்டமும் வந்து 250 mm, மிக பிரம்மாண்டமான விட்டம் தான். நீளம் வந்து 425 mm இந்த வார்ஹெட்டோட நீளம் மட்டும். இது வந்து 2500 ஃப்ரக்மெண்ட்டை உள்ளே வச்சிருக்கக்கூடிய இந்த வார்ஹெட். இது என்ன ஃப்ரக்மெண்ட் வார்ஹெட் அப்படின்னா, வார்ஹெட் மொத்தமாக வெடிச்சிடும், மொத்தமாக மோதி வெடிபொருளை வச்சு வெடிக்கும். இதுக்குள்ள 2500 மெட்டல் பொருட்கள், அதாவது உறுதியான எஃகில் செய்த கூர்மையாக செஞ்சு வச்சிருப்பாங்க, செய்து வைத்த பொருட்களை வச்சிருப்பாங்க. மிகப்பெரிய வெடிப்பு ஏற்பட்டு 2500 எஃகு கூர்மையான பொருள் தெரிச்சு படும்போது எந்தவித இலக்கும் தப்பிக்கவே முடியாது. ஒரு மிக கொடூரமான தாக்குதல் இது நடத்துறது. அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அந்த ஏவுகணை நொடிக்கு 2.5 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து 150 கிலோ எடை உள்ளது. அது பாதி கலண்டாலுமே மோதும் போது 75 கிலோவாவது எடை இருக்கும், 50 கிலோவாவது எடை இருக்கும். 50 கிலோ எடையுள்ள உறுதியான எஃகு நொடிக்கு 2.5 கிலோமீட்டர் வந்து மிக பயங்கர வேகத்தில் மோதும் போதே இலக்கு ஒன்றுமெல்லாம் போயிடும். அதை மீறி ஒரு மிகப்பெரிய வெடிப்பு ஏற்படும். அதை மீறி 2500 ஃப்ரக்மெண்ட் உறுதியான எஃகுகள் தெரிக்கும் போது இது ஒரு மிக பெரிதான எதையுமே தகர்த்துரும். இதெல்லாம் வந்து தரையில வச்சு மோத வச்சோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய துருப்புகள் இருக்க கூட்டத்தை அழிச்சிரும். அவ்வளோ ஒரு வீரியம் மிக்கது இது. இது குஷா தொகுப்பு. இது வந்து ஒரு ஏவுகணை போய் மோதி செயல்படுறது. குஷா தொகுப்புனா என்ன அப்படின்னா இதுக்கு பல வாகனங்கள் தேவைப்படும். இது ஒரு இந்த குஷா தொகுப்புல வந்து 3 டியூப் இருக்கும். ராட்சச உருளை வடிவங்கள் 3 இருக்கும். மூணுலையுமே இது மிகப்பெரிய இந்த 350 கிலோமீட்டர் ஏவுகணைனா ஒன்றை மட்டும் பொருத்தலாம். ஏன்னா அதோட விட்டம் மிகப்பெரிய விட்டம். அதே சமயத்தில் குறுகிய தூரம் 150 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருந்தால் அந்த டியூப்குள்ள 3 மாட்டிடலாம், இல்லை 4 மாட்டலாம். 250 கிலோமீட்டர் போகிறத 2 மாட்டிக்கலாம். இப்படி விதம் விதமாக தேவைப்படுற மாதிரி இந்த 3 டியூப்குள்ளேயும் ஏவுகணையில் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி 6 வாகனம் அல்லது 8 வாகனம் ஒரு தொகுப்பில் வரும். ஏன்னா அது 5000 கோடிங்கும் போது இதெல்லாம் வரணும் நிச்சயமாக. 8 வாகனம் இருக்கும். 8லையுமே 3 டியூபுகள். அந்த 3 டியூபுக்குள்ளேயும் விதவிதமான ஏவுகணைகள் அதுக்குள்ள இருக்கும் இந்த தொகுப்பில். இந்த 8 வாகனமுமே தனிப்பட்ட முறையில் ரேடார் இது அதில் இருக்கும். அதை கமெண்ட் பண்ணுற தனிப்பட்ட அமைப்பும் அந்த 8 வாகனம் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. அது போக மொத்தமாக கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் ஹெட் ஒரு வாகனத்தில் இருக்கும். இதுதான் மொத்தமான கமாண்ட் பண்ணக்கூடியது. அதுக்கப்புறம் ஒரு வாகனத்தில் பவர் வெஹிக்கிள் இருக்கும். இது வந்து மின்சக்தியை வந்து எப்பவுமே எதிர்பார்த்துருக்க முடியாது. ஜெனரேட்டர் வச்சுருப்பாங்க, சத்தமே இல்லாமல் ஓடக்கூடிய ஜெனரேட்டர். மேலும் வந்து பேட்ரி பேக்கப் வச்சுருப்பாங்க. ஜெனரேட்டருக்கு உருவாகிற சக்தி இந்த பேட்டரியில் இருக்கும். ஏவுகணை ஏவும் போது ஜென்ரேட்டர் ரிப்பேர் ஆனாலும் சரி இந்த பேட்டரி உபயோகப்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் ஜென்ரேட்டர் ஓட்டுவாங்க. இந்த பவர் பேக்கிங் வாகனம் ஒன்று இருக்கும். அது போக ரிசர்வ் மிசைல். இதில் வந்து ஒரு 8 வாகனம்ல வந்து ஒரு 8 8 ஏவுகணையும் கணக்கு போட்டால் கூட 64 மிசைல் ஒட்டுக்கா இருக்கும். இதெல்லாம் தீர்ந்துட்டா உடனடியாக பொருத்தக்கூடிய ரிசர்வ் ஏவுகணையை வச்சிருப்பாங்க ஒரு வாகனத்தில் ஆயிரக்கணக்கில். அதை மாட்டக்கூடிய இதுக்கு ஆட்களாலாம் மாட்ட முடியாது, இயந்திரமும் அதோடு இணைஞ்சிருக்கும். அப்படி 1 அல்லது 2 வாகனம் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் அதுபோக ரேடார்கள், பெரியதும் சிறியதுமான ரேடார்கள் ஒரு 2 வாகனம் அல்லது 3 வாகனம் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு குஷா தொகுப்பு. இது வந்து இந்த ரேடார் தான் முதல்ல கண்டுபிடிச்சு கொடுக்கும். எதிரி இலக்கு இவ்வளோ தூரத்துல இருந்து வருது, இவ்வளோ வேகத்தில் வருதுன்னா அது கமாண்ட் சென்டருக்கு, கட்டளை தலைமையகத்துக்கு போகும். அதை அது உறுதிப்படுத்தும். அதில் இருக்க கம்ப்யூட்டர்லாம் ஆமாம் இது அழிக்க வேண்டிய எதிரி இலக்குன்னு உறுதிப்படுத்தின பிறகு அழிக்க சொல்லி உத்தரவு ஒரே நேரத்தில் அந்த ஏவுகணை இருக்க வாகனத்துக்கும் போகும், அந்த பவர் கொடுக்குற வாகனத்துக்கு போகும். மொத்த பவரும் ஆன் ஆகி எங்கெங்கெல்லாம் அந்த மின்சக்தி தேவைப்படுதோ அங்கே மின்சக்தி போகும்.
அந்த இலக்குக்கு எந்த ஏவுகணை அவசியம்? மிக பெரிதுன்னா இந்த 350 கிலோமீட்டர் போகக்கூடிய ஏவுகணை அனுப்புவாங்க. சிறியதாக இருந்தால் 150 கிலோமீட்டர் போகக்கூடிய ஏவுகணை அனுப்புவாங்க. ஒரு இலக்குக்கு ஒரு ஏவுகணை போதுன்னா ஒரு ஏவுகணையோட நின்றும், இல்லை தேவைப்பட்டால் சால்வ மோடில் அடுத்த ஏவுகணை அனுப்பி அழிச்சிடும். இதுதான் குஷா தொகுப்பு. இன்றைய நிலைமைக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து S-400 விட HQ-9 விட இது மிக பிரம்மாண்டமானது, மிக சிறப்பானது. 100க்கு 100% மேக் இன் இந்தியா. ரொம்ப பெருமைப்படத்தக்கது. அதே சமயத்தில் இந்த ஏவுகணை வந்து கிராஸ் ரேடார் செக்ஷன், அதாவது ரேடாரில் மாட்டிக்கொள்ள கூடாத அளவுக்கு இந்த ஏவுகணை சிறப்பாக வடிவமைச்சிருக்காங்க. எப்படி நம்ம ரேடார் வச்சு தேடுறோமோ அவங்களும் ரேடார் வச்சு தேடுவாங்க. எதிரிகளும் ரேடார் வச்சு ஏதாவது பொருள் வருதா, ஏவுகணை வருதான்னு அவங்களும் தேடுவாங்க. அப்படி ரேடாரில் மாட்டிக்கொள்ளாமல் யார் சிறப்பாக செய்கிறாங்களோ அதுதான் வெற்றி பெறும். இந்த கிராஸ் ரேடார் செக்ஷன் இன்னும் புரிஞ்சுக்கலாம்னா அது மனித மூளைக்கு ஒப்பானதல்ல. அது வந்து இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அலைவரிசை அனுப்பி கண்டுபிடிக்கும். இப்போ நம்ம மனித கண்ணுக்கு மிக பிரம்மாண்டமாக தெரிகின்ற போர் விமானம் அந்த ரேடாரில் வந்து ஒரு டென்னிஸ் பந்து அளவுக்கு தான் தெரியும். மிக சிறப்பாக செஞ்சுருந்தாங்கன்னா அந்த அளவுக்கு ரேடாரில் மாட்டிக்கொள்ளாத மாதிரி வடிவமைப்பு வச்சுருப்பாங்க. வடிவமைப்பு அப்படி இருக்கணும். நம்ம கண்ணுக்கு தான் அது வந்து போர் விமானம். ரேடாரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு டென்னிஸ் பந்து அளவுக்கு தான் தெரியும். அப்போ அது தாக்காது. அந்த அளவுக்கு செய்யணும். இவங்க அந்த அளவுக்கு சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இன்னும் எப்படி சிறப்பாக செய்யலாம் அப்படின்னா, அதோட மோட்டார் அதிக சத்தத்தை வெளிப்படுத்தக்கூடாது, அதோட மோட்டார் அதிக வெப்பத்தை வெளிப்படுத்தக்கூடாது. யார் யாரெல்லாம் இப்படி செய்கிறாங்களோ சிறப்பாக இருக்கும். அதில் பூசப்பட்டிருக்கும் வண்ணம் ஒரு டல்லாக இருக்கணும், டிம்மாக இருக்கணும். ஒரு அலைவரிசைப்படும் போது அது பிரதிபலிக்க கூடாது. அதில் வெளியே இருக்க உலோகங்கள் வந்து ரேடாரில் சிக்கிக்கொள்ளக்கூடாத, எந்த வகை அலைவரிசைகள் வந்தாலும் சிக்கிக்கொள்ளக்கூடாத உலோகங்களை பொருத்தணும். இந்த மாதிரிலாம் சிறப்பாக செஞ்சாதான் இது வந்து ஒரு அடுத்த ரேடாரில் மாட்டிக்கொண்டு தாக்குதலுக்கு உட்படாமல் இருக்கும். நம்ம மிக சிறப்பாக இந்த ரேடாரில் மாட்டிக்கொள்ளாதபடி இந்த பெரிய ஏவுகணை 5 மீட்டர் நீளம் இருக்கிறதே கொஞ்சம் கூட தெரியாத மாதிரி சென்டிமீட்டர் அளவுக்கு தான் தெரியும் ரேடார் கண்ணுக்கு. அப்படி நம்ம செஞ்சுருக்கோம். மொத்தத்தில் பார்க்கும்போது ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு உற்பத்தின்னு சொல்லிதான் இந்த குஷாவுடைய தொகுப்பை நம்ம சொல்லணும். வருகின்ற காலங்கள், வருகின்ற போர் முறையெல்லாம் ஒரு நாட்டை பிடிப்பது என்றால்தான் தரை வழி இராணுவத்தை அனுப்ப வேண்டியிருக்கும். நமக்கு வந்து பாகிஸ்தானை பிடிக்கணும், பங்களாதேஷை பிடிக்கணும், சீனாவை பிடிக்கணும், எந்த வித அவசியம் கிடையாது. ஆனால் இப்படி ஒரு தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா வான்வெளி தாக்குதல் தான் அவங்களுடைய உறுதியை குலைக்கக்கூடியது. அதே சமயத்தில் அவர்கள் வந்து வான்வெளி தாக்குதல் நடத்த வரும்போது இதை போன்ற வான் பாதுகாப்பு சாதனங்கள் இன்னும் அதிகமாக்கணும். அப்பதான் ஒன்றையுமே நம்ம தேசத்துக்குள் வர விடாம நம்ம தேச பொருட்கள், கட்டுமானங்கள், மக்களை தொட விடாம பார்த்துக்க முடியும். நன்றிகள்.